நட்சத்திரத்தை ஒட்டி இருக்கும் ராகு கேது. அந்த ராகு கேதும் அதை எடுத்துக்கொண்ட பின் இந்த விஷயத்தின் தன்மையை கேது எடுத்துக்கொள்கின்றது. கருகிய புகை மண்டலத்தை கேது ராகு எடுத்துக்கொள்கின்றது. ஆக இவை ரெண்டும் கலந்து மற்றதோடு கலந்து வரப்போகும்போது மனிதர்களுக்கு இப்போ தொலி எல்லாம் உருவாகுதில்லை, மரங்களுக்கு தொலி உருவாகுதில்லை. இதையெல்லாம் உறையும் சக்தி கொண்டு வருகின்ற இவெல்லாம் கலவையில் வரும்போது ஒரு பாறையானாலும் உள்பாகம் வேறு விதமாக இருக்கும், மேல் பாகம் வேறு விதமாக இருக்கும். ஒரு மரமாக இருந்தாலும் இதை போன்று வரும். இப்படி உருமாற்றி வருகின்றது. அதன் அழிவில் அது ஈர்த்து வரப்படும்போது வியாழன் கோளும் சனிக்கோளை போன்று தனக்குள் உறைபனியாக மாற்றும் சக்தி பெறுகின்றது. தான் ஈர்க்கும் சுழற்சியின் வேகம் அதிகம், மற்றவைகளை தனக்குள் கவர்ந்து தன் சுழற்சியின் வேகத்தால் நடுமையம் அதிகமான சில உணர்வுகளை உருவாக்கி அதை ஆவியாக மாற்றி அதுவே உறைபனியாக மாற்றி. இப்போ ஐஸ் பெட்டி நாம் வைக்கிறோம், இதே கரண்ட்டை வச்சுதான். இதே போல் அதை மாற்றும் தன்மை வருகின்றது. இதே போன்ற சனிக்கோளின் சக்தி வேறு. இவ்வாறு அது ஆவியாக அது வியாழன் கோள் தனக்குள் எடுத்து வெளிப்படுத்துவதும் பல உணர்வுகளை வேகமாக தனக்குள் எடுத்து கலவையாகி உறைந்தாலும் இது ஆவின் தன்மை கொண்டு வெளிப்படுத்துகின்றது. இதே சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. ஆக ஆவின் தன்மை இந்த சூரியனின் காந்த புலனை கண்டவன் அணுத்தன்மை அடைகின்றது. இப்படி ஒன்றுடன் ஒன்று கலந்து இங்கு நட்சத்திரங்கள் ஹெர்த்தாக போகும்போது அதன் உணர்வின் ஒளிக்கட்டைகளாக மாறுகின்றது. அப்ப இதே போன்று வெள்ளிக்கோள் மின்னலாக வரும்போது உணர்வின் தன்மை தனக்குள் மின் அணுக்களாக மாற்றுகின்றது. படீர்னு அந்த ஒளி கட்டைகள் அது வீசும். இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான உணர்வுகளை அது கவர்ந்து அதன் வழிகொண்டு மின் கதிர்கள் உருவாக்குகின்றது. இது வெள்ளி என்று பார்க்கலாம். காலையில் அது பளீர் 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 மின்னும். சந்திரனுக்கு நேராக அமாவாசை கடந்து மூன்றாம் நாள் பார்த்தோம் என்றால் அதுக்கு நேராக வரும் வெள்ளி. அதனின்று வரக்கூடிய உணர்வுகள் பல வகையிலும் பரவுகின்றது. இப்படி வான்வீதியில் இப்படி அதிசயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இடைப்பட்ட நேரங்களில் இது ஒன்றோடு ஒன்று உராயப்படும் போது பாறைகளாக உருண்டு கொண்டு இருக்கின்றது. அதன் அதன் ஒரு கோளின் சுழற்சி ஈர்ப்புக்குள் சென்ற பின் அதன் உடலுக்குள் சென்று அது கரைந்து விடுகின்றது. இப்படி பல அதிசயங்கள் நம்ம பிரபஞ்சத்துக்குள் சூரியன் ஈர்ப்பு வட்டத்துக்குள் நடக்கின்றது.
இதிலே கலவையாகி சூரியன் பக்கம் கலந்து செல்லும் போது புதன் உலோக நிலைகளை உருவாக்குகின்றது. அதிலிருந்து ஆவின் தன்மை வரப்பின் சூரியன் அந்த ஒளிக்கற்றைகள் அது கவர்ந்து மீண்டும் வெளித்தள்ளுகின்றது. வெளித்தள்ளும் போது தன் ஈர்க்கும் நிலைகள் கொண்டு சில எடை மறித்து மற்ற கோள்கள் இருப்பதற்கும் இதற்கும் எடை மறித்து சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இப்படி உலோகத்தன்மை அடைந்த பின் செவ்வாய்க்கோள் இதிலே நம் பூமியை போன்ற ஒளி அலைகளை எழுப்பும் உணர்வுகள் அங்கே பெறுகின்றது. இவைகளை வழுவது அனைத்தும் சந்திரனோ சுழற்சியின் வேகம் கம்மியாக இருப்பதனால் தூசிகளை தனக்குள் கவர்ந்து மேல்பரப்பாகி அது சிறுக சிறுக அதாவது நீர்நிலைகள் ஐசு தன்மைகள் வரப்படும் போது இதுக்குள் கரைந்து இந்த நீர் இல்லை என்றால் எந்த கோளும் உருப்படியாகாது. அந்த கலைக்கு தக்கவாறு இதனுடைய ஈர்ப்பு நடுமையம் அடைந்து அதற்குள் அதை சுழத்துக்கு தக்கவாறு ஈர்ப்பின் தன்மையும் அதற்குள் வெப்பமாகி அது உருவாகி இதனுக்கு தக்கவாறு அது வளர்ச்சி பெறுகின்றது. ஆகவே இது அதனுடைய அழுத்தம் அதிகமாக இருப்பதனால் நமது பூமியின் ஈர்ப்பு வட்டத்தில் நம்முடன் இணைந்து வாழுகின்றது சந்திரன். இதை போலதான் இந்த பிரபஞ்சம் உருவானாலும் இப்ப நாம் ராசிகளை பற்றியும் பிரபஞ்ச இயக்கத்தை பற்றியும் இன்று விஞ்ஞானிகள் அன்று அகஸ்தியன் கூறிய உணர்வின் தன்மை கொண்டு வான்மண்டல இயக்கங்கள் ஒன்றுடன் ஒன்று மின்பெண் வரப்படும் போது சுழன்று வரப்படும் போது கோள்களின் நேர்வரிசை வருவதும் நட்சத்திரங்களின் நேர்வரிசை வருவதும் அதை உமிழ்த்து ஒன்றோடு ஒன்று மூன்றும் கலந்து தனக்குள் தூசியாக வருவதும் இப்படி எறைமறித்து சில சில கலவைகள் மாறுவதை இங்கே ஒவ்வொரு அணுத்தன்மைகள் எவ்வாறு மாற்றம் அடைகிறது என்பதனை தெளிவாக கூறினான் அன்று அகஸ்தியன். அதன் உணர்வு அவனுக்குள் வெளிப்பட்ட உணர்வின் உணர்ச்சிகளை நாம் நுகர்ந்தோம் என்றால் அவன் கண்டுணர்ந்த உணர்வினை நாம் பெறுகின்றோம். இன்று ஒரு நாடாவில் நாம் கெமிக்கல் கலந்த அதனை ஈர்க்கு கண்ட காந்தத்தின் தன்மை கொண்டு அந்த நாடாவில் பதிவு செய்து நாம் எண்ணங்கள் பேசும்போது காந்தப்புலன் ஊசியை கொண்டு அதுக்குள் அந்த உராயும் உணர்வு ஒளிகளை பதிவாக்குகின்றான். நம் பாடலின் நிலைகளை என்று பார்க்கின்றோம். அதிலிருந்து மீண்டும் அந்த காந்த புலனால் இழுத்து நாம் எதை பாடினோமோ அதன் உணர்வு வருகின்றது. இது வேகமாக சுழற்றினால் நம்முடைய குரல்கள் மாறுகின்றது. நம் உணர்வுக்கொப்ப சமமாற்றினால் நம் குரலின் இயக்கமாகின்றது. குறைந்து வந்தால் அந்த குரலின் நிலைகள் மாற்றமாகின்றது. இதை நாம் பார்க்கின்றோம். இதே போல சுழற்சிக்கு தக்க அந்த உணர்வின் ஒளி அலைகள் மாறுகின்றன. இதை போல இன்று நாம் இந்த நாடாக்களை பதிவு செய்து யந்திரத்தின் துணை கொண்டு இது ஒளிக்கற்றைகளை வெளிப்படுத்தும் போது இதிலே எந்த கெமிக்கல் கலந்த உணர்வினை இங்கே இயக்குகின்றானோ அந்த அலைகளை பரப்புகின்றது. அது சூரியன் காந்தப்புலம் எடுத்து அலைகளாக மாற்றிக் கொள்ளுகின்றது. அதனுடைய இயக்கத் தொடரில் இன்று அதை கவர்ந்து அது செயல்படும் ஏரியிலே வைத்து இதில் உள்ள காந்தப்புலனால் கவர்ந்து இன்று டிரான்சிஸ்டருக்குள் கவர்ந்து விட்டால் அது டிரான்சாக்சன் செய்து ஒளி அலைகளை மற்ற உணர்வுக்கு வடிகட்டி ஒளியை தனியாக பிரித்து காட்டுகின்றது. அந்த சொல்லுகளை நாம் பார்க்கின்றோம். இதை போன்றுதான் நமது உயிரின் காந்தப்புலன் அறிவு நாம் பிறருடைய நிலைகளை நுகரப்படும் போது நாம் உணர்வு உயிர் அந்த உணர்ச்சிகளை ஊட்டப்பட்டு அந்த உணர்வின் அறிவாக நம்மை இயக்குவதும் நம்மை அறிய செய்வதும் ஆகின்றது. ஆனால் அதன் உணர்வுகள் நாம் நுகர்ந்தால் இந்த அணுத்தன்மையாக மாற்றும் திறன் பெற்றது. அது கருவாகி உருவாகி அணுவின் திறமை பெறும் நம்முடைய இரத்த நாணங்களில் அது சேமித்து விடுகின்றது நமது உயிர். இதை போன்று அது உருவாக்கும் திறன் பெற்றாலும் இந்த நட்சத்திரங்களுடைய சுழற்சிகளை பார்த்தோம்னா 3ஆம் வீடு 4 ராகு கேது பார்க்கணும்னா குரு வீட்டுக்கு போய்விட்டான் என்றெல்லாம் இந்த 3 நிலைகளும் ஊதி அது உணர்வு தேய்பிறையாக வரப்படும் போது சூரியன் தனக்குள் கவர்ந்து வருகின்றது. இப்படி அணுத்தன்மைகள் பல மாற்றமாகி பல வித்தியாசமான நிலைகள் உருவாக்குகின்றது. இப்ப பாறைகளில் மாற்றமும் பாறைகளால் மாறும் உணர்வுகள் அதை ஆவியாக மாறுவதை இந்த பிரபஞ்சத்தில் உருவதை நமது சூரிய பூமியை கவர்கின்றது. இது கவரப்படும் போது இது வியாழன் கோள் எப்படி அது உறைபனியாக மாற்றுகின்றதோ இதே போல துருவப்பதில் உறையும் தன்மையாக உருவாக்குகின்றது. அது சுழலும் வேகத்தில் வெப்பமாகும் போது நீராக மாறுகின்றது. அந்த நீரின் தன்மை வரும்போது வெப்பத்தால் ஆவியின் தன்மை மாறி மற்ற கலக்கும் மற்ற பாறையுடன் இந்த அணுத்தன்மைகள் பலவிதமான நிலைகள் மாறுகின்றது என்பதனை இது அகஸ்தியன் தன்னால் கண்டு உணர்ந்தவர். இவ்வாறு அந்த உணர்வின் தன்மையை அவன் தெளிவாக தெரிந்து கொண்டு இவை அனைத்தும் கடலில் ஒழுகப்படும் போது அதனின் ஆவித்தன்மை பலவற்றும் பலவிதமான உணர்வுகளை கவர்ந்தாலும் இந்த கடலின் தன்மைகள் ஆவியாக வெளியேறுகின்றது. இப்ப நாம் ஒரு உப்பு நீரை காய்ச்சினால் அதிலிருந்து அது ஆவியாக செல்வது நன்னீராக மாறுகின்றது. அதில் உள்ள அடர்த்தி நிலைகள் கீழே உறைகின்றது. இதை போன்றுதான் கடலின் தன்மை நாம் நன்ன நீராக பார்ப்போம். தெற்கு பகுதியில் அந்த உணர்வின் தன்மை உரைப்பணிகளாக இருக்கும்போது நன்னீராக இருக்கும். இப்போது ஒவ்வொரு நாட்டில் நன்னீர் இல்லை என்றால் அந்த பனிப்பாறைகளை இழுத்து வந்து கடலின் ரூபத்தில் அதை நீராக குடிக்கும் நாடுகளும் உண்டு. இவையெல்லாம் அவை கரைந்தால் கடலுள் கலைகின்றது. ஆனால் இந்த சூரியனின் நிலைகள் அதிகரிக்குமானால் இது லெவுகான நிலைகள் இது ஆவியாக மாற்றி திடப்பொருளை இந்த கடலுள் சேர்த்து விடுகின்றது. இது உப்பின் தன்மை அடைகின்றது. இதை போன்றுதான் இந்த கடல்வாழ் நிலைகள் வந்தாலும் மேலே பல கோள்களின் உணர்வுகள் நாம் கடலுக்குள் வரும்போது இப்ப நாம் பார்க்கிறோம், கிணற்றில் தண்ணி எடுத்து ஒரு தொட்டியில் ரெப்பினால் பச்சை பசேர் என்று பாசம் இருக்கும். அதில் மேலே எடுத்தால் அரிப்பு என்ற நிலை இருக்கும். அந்த பாசம் இருக்கிற மேலே எடுத்தால் நம்ம உடலிலே அரிப்புகள் வரும். அப்போ இந்த சூரியன் கதிர் இயக்கங்கள் அதை விஷத்தன்மையாக மாற்றி அதிலிருந்து வெளிப்படும் உணர்வுகள் அந்த பாசம் பிடிச்ச தொட்டில் பார்த்தா ஒரு புழு போன்ற நிலைகள் வரும். இதை பார்க்கலாம். அந்த அரிப்பின் தன்மை கொண்டு இதெல்லாம் அன்று மெஞ்ஞானி கண்டு உணர்ந்தான். அதனை நம்ம குருநாதர் கண்டு உணர்ந்தார். இந்த உணர்வின் தன்மை தான் ஒவ்வொரு செயலாக்கங்களையும் எவ்வாறு இருக்கிறது என்றை சோறு கூட ஒரு நேரத்துக்கு சோறு கிடைக்காது. சில நேரங்கள் அவரோட போனோம்னா ஒரு இவ்வளோண்டு அரிசி எடுப்பார், 2 கத்திரிக்காய், அதில் ஒரு மிளகா போட்டு ஒரு டப்பி எடுத்து வேக வச்சு தண்ணியாக எடுத்து ஆனூர் பார்ப்பாருன்னு அந்த மாதிரி தேவாமமா இருக்குன்னு எச்சி ஒரு அவர் காய்ச்சி கொடுத்ததை பார்த்தோம். அந்த தண்ணியை குடிச்சிட்டு தான் போகணும். இந்த இவ்வளோண்டு அரிசி, அந்த அரிசி அது பாட்டுக்கு இருக்கும். மறுபடியும் 2 மிளகாய் இதோடு போட்டு அந்த தண்ணி வேக வச்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி போட்டு கொண்டு அது சாப்பிடக்கூடாது, தண்ணி தான் சாப்பிடணும். இப்படி காட்டுக்குள்ளே கொண்டு போய் சில உணர்வுகளை இப்படியெல்லாம் காட்டுகின்றார். சில சில பகுதியில் இந்த தாவர இனங்களின் தன்மை இந்த நீருடன் கலந்து வரும்போது உராயும் தன்மை கொண்டு அங்கே மற்ற உயிரினங்கள் எப்படி உருவாகின்றது, அந்த உணர்வுக்கொப்ப அந்த உடலின் ரூபங்கள் எப்படி வருகின்றது, ஆக புழுக்களாகும் மற்ற நிலைகள் எப்படி உருவாகின்றது என்பதனை காட்டுகின்றார் குருநாதர். ஆகவே விஞ்ஞானிகள் படித்துணர்ந்து அதன் இணை சேர்க்கைகளை எப்படி என்ற நிலைகள் உணர்கின்றனர். ஆக ஒரு உடலுக்குள் இருக்கும் உணர்வின் செல்களை எடுத்து இன்னொரு உடல்களில் இணைத்து அதை மாட்டை மாற்றுகின்றான், செல்ல பிரயாணிகளை மாற்றுகின்றான், உயிரினங்கள் எத்தனை வகையாக மாற்றுகின்றான் விஞ்ஞானி. ஒரு உடலில் விளைந்த அந்த செல்களை எடுத்து இன்னொரு செல்லுடன் இணைத்து அதுக்குண்டான கருவோட்டங்களை உருவாக்குகின்றான் என்று விஞ்ஞானி.
இன்று விஞ்ஞானமோ ஒரு எலும்பில் இருக்கக்கூடிய அணு செல்களை எடுத்து அதை வளர்ச்சி படச் செய்து அதுக்குண்டான உணவை கொடுத்து அதை எலும்பை போலவே மோல்டு அது இயற்கையிலே அந்த அணுக்களை உருவாக்கி அது போன்ற நிலைகளை கருப்பைகளில் செலுத்தி அதை எடுத்து பொருதி எலும்பு போனாலும் புது எலும்பை பொருத்துகின்றான் விஞ்ஞானி. இதே போல நாம் சில நேரங்களில் கருவில் வளரும் குழந்தைகளுக்கு சில எதிர்மறையான உணர்வுகள் தாய் நுகர்ந்து விட்டால், இதே போன்று சில உணர்வுகள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை 1லிருந்து 90 நாளுக்குள் சிதைந்து போன எலும்பு கூட்டுகளை பார்த்து அது உற்று நோக்கி இப்படி இருக்கிறது என்று 5 நாள் போதும். அந்த உணர்வின் தன்மை அந்த ஆவியின் தன்மை கலந்து இந்த குழந்தைக்கு எலும்பின் பாகம் மாறக்கூடிய நிலையில் உண்டு. ஆக ரெண்டும் ஒட்டி விட்டால் இந்த கணக்கு உணர்வின் தன்மையை இது ஒட்டிய குழந்தை கொண்டு இந்த உணர்வின் தன்மை இதுவும் ரூபமும் இதுவும் மாற்றும் நிலை வருகின்றது. ஏனென்றால் கண்ணால் உற்று பார்த்த நிலைகள் உயிரால் நுகரப்படும் போது இரத்தத்தில் கலந்து அதன் உணர்வுகள் கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு அதுதான் உணவாக சேர்க்கின்றது, கருத்தன்மையில் இணைந்து விடுகின்றது. இதை போலதான் விஞ்ஞானி பல நிலைகள் எலும்புகளையும் இப்போது நம்முடைய இருதய உறுப்புகளை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த உறுப்புகள் தக்க அந்த அணுசல்களை எடுத்து இருதயங்களை மற்றொரு பக்கம் உருவாக்கி அதே இருதயத்தை மாற்றி அமைத்து இது மாற்றிவிடலாம்ங்கிற நிலையில் இந்த ஆராய்ச்சி செய்து கொண்டுள்ளார். இதையெல்லாம் நாளடை இப்போ நான் சொல்றது வரும் உங்களுக்கு. இதை போன்ற விஞ்ஞான அறிவின் தன்மையை இன்று உருவாக்கும் தன்மை பெறுகின்றார். ஆனால் அன்று ஞானிகள் சொன்னான், உயிர் ஈசன், அந்த உணர்வின் தன்மை உரையப்படும் போது சிவம், நாம் எண்ணி உணர்வுகள் வினை விநாயகா. இப்படி பல உணர்வுகள் வினையாக சேர்த்து பல கோடி சரீரங்களை கடந்து இன்று மனிதனாக வரும்போது நாம் மனிதன் உணவாக உட்கொள்ளும் அந்த உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை இது மலமாக மாற்றுகின்றது. ஆனால் மலமாக மாற்றும்போது நல்ல உணர்வின் தன்மையை நமது மேல் வரப்போகும்போது அது எல்லாம் அறிந்திடும் அறிவாக அது உருவாகின்றது. இப்படி உருவாக்கப்படும் போது இப்ப நம்ம உடல் என்ன செய்கின்றது? ஆக உயிர் ஈசன் என்றாலும் உடல் சிவமாகின்றது. எண்ணிக்கொண்ட உணர்வுக்கொப்பம் மனித ரூபத்தை உருவாகின்றது. மனித ரூபம் ஆன பின் இந்த விஷயத்தின் தன்மை கழிக்கின்றது. மனிதனான பின் இந்த விஷயத்தை நீக்கும் சக்தி பெறுகின்றான். ஆக நன்மை தீமை என்ற நிலையை அறியும் தன்மை பெறுகின்றான். இதை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் அன்று கண்டுணர்ந்த அந்த அகஸ்தியன் இந்த இயற்கையின் உண்மையின் உணர்வுகளை தனக்குள் அறிந்து தீமைகளை அகற்றும் சக்தி சந்தர்ப்பத்தால் அவனுக்குள் வருகின்றது. ஆனால் இதே போல அவன் தாய் கருவிலே இருக்கப்படும் போது மற்ற உயிரினங்களிலிருந்து தப்பித்து கொள்ள விஷத்தை முறித்திடும் பச்சலைகளை தான் குகை பக்கம் அகசின் என்று சொல்லும் அவர்களது தாய் தந்தைகள் போட்டு விடுகின்றனர். அந்த மனத்தை அந்த கருவுற்ற தாய் நுகரப்படும் போது இரத்தத்தின் வழி சென்று அதே சமயத்தில் அதில் உடலில் முலாமாகவும் விஷத்தை முறிக்கும் அந்த உணர்வு சத்து கொண்ட அவைகளை தன் முலாமாக பூசும்போது இதை அந்த தாய் கருவிலே அது நுகர்கின்றது. அந்த நுகர்ந்த உணர்வுகளோ அந்த கருவுக்குள் இந்த விஷத்தை முறிக்கும் அணுக்களாக அது விளைந்து அவன் பிறந்த பின் அவன் உடலிருந்து வரக்கூடிய மனத்தை பாம்போ தேளோ கொசுவோ யானையோ மிருகமோ எவையானாலும் இந்த மனத்தை நுகர்ந்த பின் அதன் உணர்வை விஷத்தை முறித்து விடுகின்றது. ஆகவே அந்த விஷத்தை முறிக்கும் தன்மை வரும்போது இவனிடத்தில் அந்த மிருகங்கள் வருவதில்லை. ஆனால் இவர்கள் தாய் தந்தையோ அகசின் தாய் தந்தையோ மற்ற மிருகங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள தாவர இனத்தை வெளியில போட்டு அதனின்று அவர்கள் பாதுகாத்து கொண்டார்கள். ஆனால் அவர்களும் நுகரப்படும் போது கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு அத்தகைய தன்மை பெறுகின்றது. பின் அத்தகைய குழந்தைதான் அவன் காட்டுக்குள் சென்றாலும் அந்த விஷத்தை முறிக்கும் சக்தி வருவதனால் இப்போது நட்சத்திரங்கள் பொறிகளாக கலக்கும் அந்த உணர்வின் தன்மையை இவனுக்குள் ஈர்க்கின்றான். அந்த கண்களால் உற்று பார்க்கப்படும் போது இவன் விஷயத்தின் தன்மை அவனுக்குள் அந்த வலுவான நிலைக்குள் அங்கு நடக்கும் அதிசயங்களை இவன் உணர்வுக்குள் தென்படுகின்றது. ஒளி கற்றைகளும் உணர்வுகளும் இவனுக்குள் அது நுகரும் போது அவன் உடலுக்குள் இருக்கக்கூடிய அணுக்கள் அந்த உணர்வை அது கவர்கின்றது. இப்ப சாதாரணமாக ஒரு நட்சத்திரத்தின் தன்மைகள் பல முறைகள் அது ஊடுருவி சில பகுதிகள் ஊடுருவும் போது பலவீனமான அடைந்து இந்த பூமிக்குள் பதிவாக்கிவிட்டால் எந்த நட்சத்திரத்தின் தன்மை வந்ததோ உள் புகுந்த பின் இதுல எந்த நட்சத்திரத்தின் நிலை கவர்ந்ததோ அதிகமாக படர்ந்ததோ அப்பகுதியில் இது பூமிக்குள் இருந்து தன் உணர்வின் வேகத்தில் இழுக்கப்படும் போது தன் அருகிலே செடி கொடியவையெல்லாம் கரைந்து மற்றது வந்தாலும் அந்த வைரம் விளையும் இடங்களில் எடுத்துக்கொண்டால் அந்த செடி கொடிகள் அநேகமாக விளைவதில்லை. இதை கொத்த நிலைகள் வந்தால்தான் வரும். அப்போ அது பூமிக்குள் கொண்டு அது தனது மண்ணிலிருந்து உணர்வை கருவாக்கி ஒரு கல்லாக்கு. இந்த கல்லாக்கி இதனுடைய தன்மைகள் அந்த ஒளிக்கற்றை தனக்குள் எடுத்து அந்த வீரிய சத்து ஆன பின் அந்த கல் வெடிக்கும், இந்த வைரம் வெளி வந்துடும். ஆக தனக்குள் அடர்த்தியின் தன்மை எந்த அளவுக்கு தாங்கும் நிலைகள் வருகின்றதோ அதற்கு தக்கதான் வைரத்தின் பரிமாணம் வரும். இல்லை என்றால் சிறிதாக இருக்கும்போதே அது வெடித்து வெளியில வரும். இதையெல்லாம் குருநாதர் காட்டுப்பகுதிகள் அழைத்து சென்று இந்த நட்சத்திரங்களை தாக்குதலும் இது எவ்வாறு என்று காட்டுகின்றார். அதே சமயத்தில் இதன் உணர்வுகள் இன்று மின்னல்கள் தாக்கப்படும் போது கடல் நிலைகள் படரப்போகும்போது அங்கு மணலாக மாற்றுகின்றது. அந்த கடலிருந்து வரக்கூடிய நிலைகளையோ அது மணலாக மாற்று அதை இன்று விஞ்ஞானிகளோ அது வேக வைத்து அணுவை பழக்கின்றன. அதனுடைய பருவத்தை பழக்கும் பக்குவம் பெற்றதனால் அது வெடிக்காது தூசியாக அதை மாற்றி அணுவின் தன்மையை அடைத்து ஹைட்ரஜன் நீர் என்ற சத்துக்குள் மீண்டும் அதை கலக்கி இது எளிதில் இது கரையும்படி செய்து விஞ்ஞானி அந்த அணுக்களை அவன் சேமிக்கின்றான். இதை போன்று இதே மின்னல் தாக்கினால் மரங்கள் கருகி விடுகின்றது. ஊடுருவினால் பூமிக்குள் சென்று ரெண்டு எதிர்மறையான நட்சத்திரங்கள் மோதினால் கொதிகலனாகி அங்கே பாறைகள் அந்த வீரிய உணர்வு இருக்கும்போது கரைகின்றது. அப்போ அந்த பகுதியில் எத்தகைய நட்சத்திரங்கள் எதிர்மறையான நட்சத்திரங்கள் பூமிக்குள் ஊடுருவுகின்றதோ அப்போ இந்த கொதிகலன் ஆகும்போது மேல் பாறைகள் இப்படி நடுங்கும். இப்போ அந்த வெளித்தன்மைகள் இங்கே வரப்போகும்போது அந்த உருமலின் உணர்வில் கொண்டு இது குலுங்கும். அது அதனுடைய வீரியம் தணிந்தால் நின்றுவிடும். அதே சமயத்தில் எதிர்மறையான உணர்வுகள் அதிகரித்து விட்டால் இது அதிகமாக கொதிகலனாகி மேற்பாறை அதிகமாக கீழே இறங்கும். அது போகும் பாதையில் வெடிப்புகள் அதிகமாகும். அதை வந்து கூட்டல் கொழித்தல் என்ற நிலைகளில் இவ்வாறு இயக்கத்தின் தன்மையும் மாறுகின்றது. இதையெல்லாம் நாம் அறிந்திடல் வேண்டும். கடவுள் என்ற ஒருவன் இல்லை. இணைத்து கொண்ட உணர்வின் இயக்க சக்தியதான் அதன் அதன் நிலைகளில் அவை அவை இயங்குகின்றது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்குள் ஒன்றென இணைந்தாலும் உயிரே கடவுளாகின்றது. இயக்கினாலும் வெப்பம் காந்தம் விஷம் என்ற விஷத்தின் தாக்குதலால் வெப்பமும் வெப்பத்தால் ஈர்க்கும் காந்தம் என்ற இந்த உயிரின் துடிப்புகள் ஏற்படுகின்றது. ஆகவே உயிர் என்றும் இது நாம் நுகரும் உணர்வுகளை அதற்கு தக்க அந்த அணுக்களை உருவாக்குவதால் இதை கடவுள் என்று அன்று மெய்ஞானி வைக்கின்றான். ஆக உருவாகும் சந்தர்ப்பத்திற்கு ஈசன் என்றும் வெப்பமாவது விஷ்ணு என்றும் ஈர்க்கும் காந்தம் லட்சுமி என்றும் ஈர்த்து காந்தம் இழுத்து வெப்பத்துடன் இணைக்கப்படும் போது எதனின் தன்மையை அதை உருவாக்கும் திறன் பெற்றது என்ற நிலையை இவையெல்லாம் இயக்க சக்தியின் காரணத்தை வைத்துதான் அழைத்து இந்த பின்வரும் தன் மக்கள் அறிந்து கொள்வதற்கு இவ்வாறு செய்தான். ஆகவே நாம் நுகர்ந்த உணர்வுகள் எதுவோ இந்த உயிரின் இயக்க ஓட்டத்தில் இருந்தால் அந்த குணத்தின் உணர்வை இயக்கும் அதுவும் கடவுளாகின்றது. அந்த உணர்வின் செயலாக்கப்படும் போது தெய்வமாகின்றது. இதை போலதான் பூமிக்குள் இதே நிலைகள் வரும்போது இப்ப சாந்த குணம் கொண்டு இருக்கும்போது ஒருவன் வெறுப்பான செயல்களை செய்தால் அது உணர்வை நுகர்ந்தால் ஒருத்தனை அருவாள் எடுத்து தூக்கி ஓடுகின்றான் என்று அதை பார்த்த பின் அந்த உணர்வு நமக்குள் கண் பதிவாகி அவன் உடல் இருந்த அசுர உணர்வை நாம் நுகர்ந்த பின் நம் உயிரிலே பட்ட அந்த உணர்வுகள் அது மோதி ஊடுருவி நமக்குள் இருக்கும் நல்ல அணுக்களை அது நடுங்கச் செய்கின்றது. ஏனென்றால் அவனின் இயக்கம் அழித்திட வேண்டும் என்ற உணர்வின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகின்றான். அதில் நுகரப்படும் போது நுகர்ந்த மனிதனுக்கு இத்தனைய வருகின்றது.
ஆக எதிர்கொண்டு மீண்டும் அவனை தாக்குவன் என்றிருந்தாலும் அவனிடத்தில் ஆயுதம் இல்லை என்றால் தாக்குவன் ஆயுதத்தை கண்டால் அவனும் அஞ்சி நடுங்கி வருகின்றான். ஆகவே இதை போல ஒவ்வொரு உணர்வின் சந்தர்ப்பங்கள் எதுவோ, இவன் கையில் ஆயுதம் இருந்தால் மற்றவனை வெறுக்கின்றான், அவன் பயப்படுகின்றான். இதை போல நுகரும் அதிர்வுகள் நம் உடலுக்குள் சென்று அணுக்களின் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஆக அச்சுறுத்தும் உணர்வின் ஒரு மனிதனுக்குள் விளைந்த உணர்வுகள் எதிர் அலைகளை கொண்டு அந்த உணர்வின் தன்மை பயம் அதிகமாகிவிட்டால் இயக்கம் அதிகமாகின்றது. இயக்கம் அதிகமான பின் பயத்தால் இறந்த ஆன்மாக்களை கவரும் சக்தியும் வந்து விடுகின்றது. அவ்வாறு கவரும் சக்தி வந்தால் அந்த உடலில் எந்த நோயால் இறந்தானோ அந்த உணர்வின் அணுக்களை நமக்குள் புகுந்து அதுவே நமக்குள் உருவாக்கும் தன்மையும் வந்து விடுகின்றது. இதை போன்ற சில நிலைகளை நாம் பார்க்கலாம். ஆகவே இந்து அணு கருவின் தன்மையில் அகசின் வளையப்படும் போது அந்த தீமைகளை நீக்கும் சக்தி பெற்றது. அதே சமயத்தில் இன்று சாதாரண மக்களாக நாம் வாழும் நாம் கர்ப்பிணியாக இருக்கப்படும் போது எதிர்பாராத விதத்தில் ஒரு குழந்தைக்கு காக்கா வலிப்பு வந்து அது சுண்டுகிறது என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அந்த கருவில் இருக்கும் இந்த தாய் அந்த 1லிருந்து 90 நாளுக்குள் இத்தகைய இதை நுகர்ந்து விட்டால் அந்த உணர்ச்சியில் வந்து சுண்டுவாதங்களைப் போன்று அந்த உணர்வின் தன்மை ஹெர்த், அதாவது இந்த நட்சத்திரங்கள் ஒன்றாகி இந்த சுழல் காற்றுகள் வரும். ஆக எதிர்மறையான நிலைகள் உருவாக்கப்படும் போது இதில் ஏற்படும் உணர்வின் செல்கள் அது ஒருவர் நுகர்ந்து விட்டால் அந்த கருவிலேயும் வந்துவிடும். அதை கருவிலே வந்து ஒரு குழந்தைக்கு அந்த மாதிரி உருவாகி அந்த குழந்தை பிறந்த பின் அதனுடைய நிலைகள் இப்படி வலிப்பு வரும் சந்தர்ப்பத்தில் ஒரு கர்ப்பிணியான தாய் 1லிருந்து 90 நாளுக்குள் அதை உற்று பார்த்தால் போதும். அதனின்று வரக்கூடிய உணர்வை தாய் நுகர்ந்தால் தாய்க்கு தெரியாது, இரக்கம் ஈகிக் கொண்டுதான் உற்று பார்க்கின்றது. நுகர்ந்த உணர்வு அது உடலுக்குள் வந்த பின் அந்த குழந்தையின் நிலைகளில் இந்த பிட்சு போன்று வரும். இதை போல வலிப்புகள் என்று சொல்லும், இதுக்கு வைத்தியம் இல்லை. ஆக இந்த உணர்வின் தன்மை இது சுழன்று வரப்படும் இரத்தத்தில் உயிரின் தன்மை வரப்படும் மோதல் ஆகும்போது அந்த பளிரென்று மின்னி எப்படி மின்னலாக போகும்போது மற்றொன்றை அது உலுக்குகின்றதோ இதே போலதான் உடல் அருவிகளில் இது இயக்க பின் வீர் என்று சத்தம் போட்டு அப்படியே தனக்குள் கைகால்களை தள்ளுவதும் நுரைகளை தள்ளுவதும் இதெல்லாம் உணர்வின் அதிர்வின் செயல். சந்தர்ப்பம் அவர்கள் பெறவில்லை. தாய் கருவிலை உற்று பார்த்த உணர்வுகள் இவ்வாறு வழிகின்றது. நாம் பக்தி கொண்டு தர்மம் செய்து பிறருடைய பரிவு கொண்டு ஏங்கி பெறும் போது ஒரு துன்புறும் உணர்வுகளை நாம் பரிவுடன் பண்புடன் நுகரும் அந்த தாய் கருவிலே வளரும் குழந்தை தவறு செய்யவில்லை. இதை போன்ற உணர்வுகள் அங்கே அது உணர்ந்து அதன் நிலைகளை செயலாக்கி விடுகின்றது. ஆனால் இது சந்தர்ப்பத்தால் ஏற்படும் நிகழ்ச்சிகள். இப்படி இதை போன்று விஷயத்தை நுகர்ந்த அந்த தாய் கருவில் என்பது அகஸ்தியனும் அவன் பிறந்த பின் அவன் உடலிருந்து வரக்கூடிய மனத்தை மற்றவர்கள் கண்ட பின் அஞ்சு ஓடுகின்றன. அந்த மிருகங்கள் எல்லாம் அஞ்சு ஓடுகின்றது. அப்போ இவனுக்குள் அது பிறக்கும் போதே இந்த விஷயத்தை முறிக்கும் தன்மை வந்ததனால் அவன் மல்லாந்து படுத்திருக்கும் போது சூரியன் மற்ற நட்சத்திரங்களின் நிலையை தூசிகளாக மாற்றுவதும் அதன் தனக்குள் எழுப்பதையும் அதனால் பொறிகள் கிளம்புவதையும் பிரிப்பதையும் அவன் முதல் நிலையை பார்க்கின்றான். இளம் அவன் ஒன்றுமே தெரியாது, ஆனால் உணர்வின் தன்மை அங்கே பதிவாக்கின்றது. இப்போ ஒரு கம்ப்யூட்டர் இயக்கி ஒரு காந்த புலன் அறிவு கொண்ட ஒரு கெமிக்கலை பூசி அதை காந்த புலன் அறிவு எலக்ட்ரிக்கின் அதிர்வை கொண்டு வரும்போது அந்த அதிர்வுக்கு தக்கவாறு அதனுடைய செயலாக்கங்களை எப்படி இயக்குகின்றதோ, இப்போ அதுக்கு அறிவில்லை, அதில் கலந்த உணர்வின் தன்மைதான் எலக்ட்ரானிக்காக மாற்றி பல உணர்வுகள் நகர்த்தி செல்வதும் எதிர்நிலையான நிலைகள் உருவாக்கப்படும் போது இது மோதலில் ஒரு உருவத்தையே மனிதனின் உருவத்தையே இணைத்து காட்டுகின்றான். எழுத்து வடிவம் தன் உணர்வின் அதிர்வுக்கொப்ப மனதால் உணர்வாக்கப்படும் அதை இயக்கி இன்று காட்டுகின்றான் விஞ்ஞான அறிவால். இதே போலதான் நமது உயிர் எலக்ட்ரிக் என்ற நிலையில் இருக்கப்படும் போது இந்த உணர்வின் தன்மை கருவாக்கப்படும் போது உறுப்புகளின் மாற்றமும் ஆனால் கருவுக்குள் இருக்கும் சிசுவை வளர்க்கும் மாற்றங்களும் இவ்வாறு ஏற்படுகின்றது. ஏன்னா இது விரிவாக்கமாக சொன்னால் உங்களுக்கு நேரம் பத்தாது, ஆனால் தொட்டு மட்டும் காட்ட முடியும். இந்த நிலைகள் உங்களுக்கு பதிவாக்கப்பட்டு உங்களுடைய நினைவாற்றலும் தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வுகளை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களிலே பதிவாக்கின்றது காலம். விஞ்ஞான அறிவால் இன்று உலகமே நச்சுத்தன்மை அடைந்து இன்று ரேடியோ டிவி ஒலிக்கட்டைகளால் அது பரப்பப்பட்டு மனிதன் உற்று பார்த்து நமக்குள் பதிவாயிருக்கும் இந்த கெமிக்கல் கலந்த உணர்வால் ஒலிக்கட்டைகளாக மாற்றுவதை அதைதான் என்ன எந்திரத்தலை கொண்டு எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலையை மாற்றி அந்த உணர்வின் உருவங்களை நாம் பார்த்து உணர்வின் ஒலிக்கட்டைகளை நாம் செவி வழி கேட்டு உணர்வின் தன்மை நாம் நுகரும் போது நம் உடலுக்குள்ளும் இது கலந்து விடுகின்றது. இதை ஒலிக்கட்டைகள் பரவப்படும் போது நாம் கண்ணுற்று இந்த உணர்வை நாம் நுகர்ந்து அந்த அறிவாக தெரிகின்றது. இவையும் அந்த கெமிக்கல் என்ற உணர்வின் தன்மை எதை கலந்து இதோட சேர்த்தாலும் இது விஷ இயக்கங்கள். ஆக எதிலே கலந்தோ விஷத்தின் உணர்ச்சிகள் அதை இயக்கப்படும் போது நம்ம இரத்த நாணங்கள் இது சிறுக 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 சேர்கின்றது. ஆக நம் உடலில் உள்ள அணு செல்களுக்கும் இயற்கை சேர்க்கப்பட்ட அந்த உணர்வின் விஷத்தன்மையை கலர்கின்றது. அதிகமாக டிவியை பார்த்தோருக்கு தலைவலி நிச்சயம் வரும். அதே சமயத்தில் கைகால் குடைச்சல் அதிகமாக வரும். ஆக இதை போல நீங்கள் பார்த்தால் சில நேரங்களில் அதை பார்த்த பின் இந்த உணர்வின் அழுத்தங்கள் ஆகி மோதலாகும்போது சில பேருக்கு தலையை தள்ளும். நடந்து போகும்போது பார்த்த உடனே ஏன் தலை, அப்புறம் டாக்டர்கிட்ட போனால் அது ரத்த கொதிப்போ அதை தான் பரீட்சை பண்ணி காசு போகும். இந்த டிவியிடம் அதிகமாக நெருங்கி பார்க்கும்போது இத்தகைய நிலையில் வரும். தீவை பார்க்கலாம். பார்த்த பின் இதை மாற்றியமைக்க நாம் இந்த துருவ தியானத்தில் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்ற உணர்வை நுகர்ந்து அந்த வீரியத்தை தனித்து பழகுதல் வேண்டும். எதையும் பார்க்கலாம். நாம் கைகொண்டு ஒரு பொருளை நாம் அழுக்கை நாம் சமப்படுத்துவது கைகொண்டுதான் செயல்படுகின்றோம். ஆனால் அந்த கையில் இருக்கக்கூடிய அழுக்கை துடைப்பது போல நுகர்ந்தறிந்த உணர்வின் தன்மையை இதை மாற்றி அமைத்த அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து பழக வேண்டும். அதன் உணர்வே நமக்குள் வரும். என்றால் இத்தனை கதைகளை சொல்லி வருகிறேன் என்றால் இந்த இயக்க நிலைகளை இவன் அகஸ்தியன்தான் இதை கண்டுணர்ந்தான். விஷயத்தை ஒதுக்கி அவனில் வெளிப்பட்ட உணர்வுகள் தான் இன்று சூரியன் காந்த பலனாரால் கவர்கின்றது. அவன் எதை எதையெல்லாம் கண்டுணர்ந்து உணர்வின் தன்மை கொண்டு அந்த அறிவின் உணர்ச்சியாக மாற்றி அமைத்தானோ அதன் உணர்வுகள் இங்கே பரவுவதை நமது குரு தொலை கொண்டு அவர் ஊற்றிய உணர்வின் தன்மையை அதை நாம் உற்று நோக்கி அதன் உணர்வை கவர வேண்டும் என்ற ஏக்கத்தால் அது பெற்றுக்கொண்டதனால் அவன் பெற்றுணர்ந்த உணர்வின் அறிவு எனக்குள்ளும் வருகின்றது. இப்போ ஒருவன் மனிதன் கோபித்த உணர்வு பிரிவிட்டால் உற்று நோக்கினால் அதை உணர்வு நுகர்ந்து நமக்குள் பதிவான பின் ஊழ் என்ற நிலைகள் பதிவாகின்றது. இது நினைகொண்டு மீண்டும் எண்ணப்படும் போது அவனில் வெளிப்பட்ட உணர்வினை நாம் நுகர்ந்த அதே உணர்ச்சி நமக்குள் தோன்றுகின்றது. ஆனால் அது உணர்வின் அணுக்கள் அது உணவாக எடுத்து நமக்குள் மாறுபட்ட நிலைகளை செயல்படுத்த தொடங்கிவிடுகின்றது. இதெல்லாம் இயற்கையின் அமைப்புகளின் மாற்றங்களின் தன்மைகள்.